தீபம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தீபம் செய்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
வணக்கம். முக்கிய செய்திகள். தமிழக முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதாவின் 9ஆம் ஆண்டு நினைவு நாள் Puducherry அரசு சார்பில் அனுசரிக்கப்பட்டது. Puducherry கடற்கரை சாலையில் உள்ள நகராட்சி கட்டிடத்தில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த அவரது திருவுருவப் படத்திற்கு அரசு சார்பில் முதலமைச்சர் Rangaswamy, அமைச்சர் லட்சுமி நாராயணன், துணை சபாநாயகர் ராஜவேலு, சட்டமன்ற உறுப்பினர்கள் AKD Arumugam, Sai Saravanakumar, Lakshmikanthan ஆகியோர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் தலைமையில் அதிமுகவினர் மலர்தூவி மரியாதை செலுத்தினர்.
Puducherry திருபுவனை கிராம பஞ்சாயத்துகளின் 100 நாள் வேலை திட்டத்தில் பல மாதங்களாக ஊதியம் வழங்காததையும் 6 மாதங்களாக வேலை வழங்கப்படாததையும் கண்டித்து பயனாளிகள் திருபுவனை 4 வழி சாலையில் திடீர் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருபுவனை தொகுதியில் உள்ள 9 கிராம பஞ்சாயத்துகளிலும் இந்நிலை தொடர்வதாக குற்றம் சாட்டினர். கடந்த ஜூன் மாதத்தில் 9 நாட்கள் மட்டுமே வேலை வழங்கப்பட்டு அதற்கான ஊதியம் கூட 6 மாதங்களாக வழங்கப்படாததால் பொதுமக்கள் கடும் அதிருப்தியில் இருந்தனர். போராட்டத்தின் காரணமாக 30 நிமிடங்கள் போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. திருபுவனை போலீசார், சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன், இளநிலை பொறியாளர்கள் ராமகிருஷ்ணன், அஸ்வின், பணி ஆய்வாளர் ரங்கராஜன், ரோஸ்கர் சேவக் தேவி உள்ளிட்ட அதிகாரிகள் போராட்டத்தில் ஈடுபட்டு மக்களிடம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தனது தொகுதியில் 100 நாள் வேலை திட்டம் முற்றிலும் தோல்வி அடைந்துள்ளது. மக்களுக்கு 50 நாட்களாக வேலை வழங்கி நிலுவை ஊதியத்தை உடனடியாக வழங்க வேண்டும், இல்லையெனில் நான் மக்களுடன் சேர்ந்து போராட்டத்தில் இறங்க வேண்டிய நிலை வரும் என கூறினார். அதிகாரிகள் 100 நாள் வேலைக்கு நிலுவையில் உள்ள ஊதியம் வரும் 15ஆம் தேதி வழங்கப்படும் என்றும், திருபுவனை பஞ்சாயத்திற்கான 100 நாள் வேலை டிசம்பர் 8ஆம் தேதி தொடங்கி தொடர்ந்து வழங்கப்படும் என்றும் உறுதியளித்தனர். இதனை ஏற்று கிராம மக்கள் போராட்டத்தை கைவிட்டு கலைந்தனர்.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவுறுத்தலின்படி Puducherry மாநில அதிமுக செயலாளர் அன்பழகன் வழிகாட்டுதலின்படி ஜெயலலிதாவின் 9ஆம் ஆண்டு நினைவு தினம் அரியாங்குப்பம் தொகுதி வீராம்பட்டினம் மற்றும் அரியாங்குப்பம் பகுதிகளில் அனுசரிக்கப்பட்டது. தொகுதி கழக செயலாளர் ராஜா தலைமையில் மாநில துணை செயலாளர் கணேசன், மாநில இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தமிழ்வேந்தன், மாநில எம்ஜிஆர் மன்ற தலைவர் பாண்டுரங்கன் ஆகியோர் முன்னிலையில் வீராம்பட்டினத்தில் அமைந்துள்ள ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆரின் திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மலர் தூவி அஞ்சலி செலுத்தப்பட்டது.
தொடர்ந்து அரியாங்குப்பம் பிரம்மன் சதுக்கம் அருகில் அலங்கரிக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கும் மலரஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாநில மீனவர் அணி இணை செயலாளர் ரவி, இலக்கிய அணி செயலாளர் கலிவரதன், பொதுக்குழு உறுப்பினர் பாலன், மாநில மீனவர் அணி துணை செயலாளர் சக்திவேல், வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் ராஜேந்திரன், தொகுதி துணை செயலாளர் சிவா, வார்டு செயலாளர்கள் பன்னீர்செல்வம், பாலு, சிவரவி, ஜெயக்குமார், எம்ஜிஆர் மன்ற செயலாளர் சரவணன் மற்றும் நிர்வாகிகள் சிவபாரதி, ஆறுமுகம், முத்துலிங்கம், செங்கேனி, அசோகன், ராமலிங்கம், அசோக்ராஜ், சதீஷ், ஆதி நாராயணன், வீரப்பன், காத்தவராயன், கார்த்தி, மாநில எம்ஜிஆர் மன்ற இணை செயலாளர் அன்பழகன், கண்ணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். Puducherry யில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில தலைவர் ராமலிங்கம், ஜனவரி மாதம் 12ஆம் தேதி விவேகானந்தரின் பிறந்த நாளை ஒட்டி விளையாட்டுப் போட்டிகள் நடத்த திட்டமிட்டுள்ளதாகவும் இதற்கு தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவித்தார். மேலும் போலி மருந்து விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க பாஜக முனைப்புடன் இருக்கிறது. அதிகார மையத்தில் யாராக இருந்தாலும் தண்டிக்கப்படுவர். கர்ப்பிணிகளுக்கு கொடுக்கும் மருந்து, குழந்தைகள் மற்றும் வலி நிவாரண மருந்துகள் போலியாக இருப்பது தெரிய வருகிறது. அவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறினார்.
முக்கியமானவராக இருந்தால் கூட பாரதிய ஜனதா கட்சி கடுமையான நடவடிக்கை எடுக்க நாங்கள் முனைப்பு காட்ட இருக்கிறோம். எங்களுடைய தலைமைக்கு இதை நாங்கள் உடனடியாக தெரிவித்திருக்கிறோம். இது எப்பேற்பட்டவர்கள் அதிகார மையத்திலிருந்து யார் செய்திருந்தாலும் கடுமையான குற்றம். ஏனென்றால் கர்ப்பிணி பெண்களுக்கும் பெண்களுக்கு மாதவிடாய் ஏற்படுற வலி சம்பந்த நிவாரண மருந்துகளிலெல்லாம் இவர்களுடைய செயல்பாடு மிக தவறுதலாக நடந்திருக்கிறது. மிக கடுமையாக கண்டிக்க வேண்டிய ஒரு நிகழ்வு. அதை பாரதிய ஜனதா கட்சி ஒருபோதும் அனுமதிக்காது.
வசந்தன்கோ வீட்டு உபயோகப் பொருட்கள், மின்னணு சாதனங்கள், மொபைல், லேப்டாப் போன்ற பொருட்களை தரமான விலையில் சலுகைகள் மற்றும் தள்ளுபடிகளுடன் விற்பனை செய்யும் பிரபல நிறுவனம் Puducherry யில் புதிய கிளையை திறந்துள்ளது. இந்த கிளை மறைமலை அடிகள் சாலையில் முன்னாள் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி புதிய பேருந்து நிலையத்திற்கு எதிரில் அமைந்துள்ளது. இந்த பிரம்மாண்ட 5 மாடி காட்சியகத்தில் வீட்டு உபயோகப் பொருட்கள், smart TV, washing machine, fridge, AC, air cooler, instant stove, mobile, laptop மற்றும் பர்னிச்சர்கள் விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. திறப்பு விழா முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மேனேஜிங் பார்ட்னர் வினோத்குமார் தலைமையில் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றப்பட்டது. விழாவில் உருளையன்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் நேரு மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். வாடிக்கையாளர்களுக்கு சலுகைகளும் பரிசுகளும் வழங்கப்பட்டு ரூபாய் 25,000த்திற்கும் மேல் பொருட் வாங்கும் வாடிக்கையாளர்கள் ரூபாய் 25,000த்திற்கும் மேல் பொருட்கள் வாங்கும் வாடிக்கையாளர்கள் தங்க நாணயம் இலவசமாக வழங்கப்பட உள்ளது. பூபதி 3.
சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி புதுவையில் கடந்த 20 ஆண்டுகளாக பல்வேறு சமூக பணியை செய்து வருகிறது. குறிப்பாக ஆதரவற்ற முதியோர்களை பராமரித்தல், மாற்றுத்திறனாளிகளை பராமரித்தல், மேம்படுத்துதல், யாசகர்களுக்கு மறுவாழ்வு அளித்தல், இயற்கை பாதுகாப்பு மற்றும் சுகாதார விழிப்புணர்வை ஏற்படுத்துதல் என்று பல்வேறு சமூக சேவைகளை செய்து வருகிறது. சாலையில் ஆதரவின்றி யாரேனும் இருந்தால் அவர்களையும் காவல்துறை அனுமதியுடன் மீட்டு பராமரித்து வருகின்றது. இந்நிலையில் முதலியார்பேட்டை மரப்பாலம் பகுதியில் ஒருவர் 6 நாட்களுக்கு மேலாக உடல்நிலை பாதிக்கப்பட்டு ஆதரவற்ற நிலையில் இருப்பதாக சாரோன் சொசைட்டி ஆஃப் பாண்டிச்சேரி தொண்டு நிறுவனத்திற்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து சாரோன் சொசைட்டி நிறுவனர் மோகன் மற்றும் ராஜ்குமார், சபரிநாதன், பூவரசன், கண்ணன் ஆகியோர் அடங்கிய மீட்புக்குழு சம்பவ இடத்திற்கு சென்று உடல்நலம் பாதிக்கப்பட்டிருந்த நபருக்கு முதலுதவி சிகிச்சை அளித்து புதிய உடை மாற்றி காவல்துறை அனுமதி பெற்று சாரோன் சொசைட்டி மற்றும் ஸ்மைல் குழுவினரால் Puducherry சமூக நலத்துறை மற்றும் மத்திய அரசின் சமூக நீதி மற்றும் அதிகாரங்கள் அளித்தல் துறை உதவியுடன் காப்பகத்தில் சேர்த்து பராமரித்து வருகின்றனர். உதவி தேவைப்படுவோர் 9843483718 என்ற செல்போன் எண்ணில் தொடர்பு கொண்டு அழைக்கலாம். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக பொதுச் செயலாளர் தினகரன் ஆணைக்கிணங்க ஜெயலலிதாவின் 9ஆம் ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு Puducherry மேற்கு மாநில அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் சார்பாக மேற்கு மாநில தலைமை அலுவலகத்தில் தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு அமமுக மேற்கு மாநில கழக செயலாளர் சேகர் தலைமையில் மாலை அணிவித்து மலர்தூவி மரியாதையும் புகழஞ்சலியும் செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அமமுக நிர்வாகிகள் செந்தில், காமாட்சி, ரகுபதி, காண்டிபன், ராமச்சந்திரன், கலியமூர்த்தி, கண்ணதாசன், புருஷோத்தமன், ராஜா, சிலம்பரசன், ராமச்சந்திரன், சிவகுமார், முருகன், முனியன் உட்பட மாநில கழக நிர்வாகிகள், தொகுதி கழக செயலாளர்கள், மாநில பிற அணி செயலாளர்கள் மற்றும் நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். முரளி 2. தொண்டமானத்தம் தீப ஒளி உயர்நிலைப் பள்ளியில் பல்திறன் கண்காட்சி நடைபெற்றது. புனித பிலோமெனால் பெண்கள் உயர்நிலைப் பள்ளி தலைமை அருட்சகோதரி அல்போன்சா கண்காட்சியை தொடங்கி வைத்தார். தமிழ், ஆங்கிலம், கணிதம், அறிவியல், தகவல் தொழில்நுட்பம், கலை மற்றும் கைவினை உள்ளிட்ட துறைகளில் மாணவர்கள் உருவாக்கிய 500க்கும் மேற்பட்ட படைப்புகள் கண்காட்சியில் இடம்பெற்றன. மாணவர்கள் தங்களது படைப்புகளை பார்வையாளர்களுக்கு விளக்கினர். பல பள்ளிகளின் ஆசிரியர்கள், பெற்றோர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு மாணவர்களை ஊக்குவித்தனர். தேசிய கடலாராய்ச்சி தொழில்நுட்ப கழக விஞ்ஞானி கார்த்திகேயன் கண்காட்சி மாணவர்களின் திறனை வெளிக்கொணர்கிற முக்கிய மேடை என பாராட்டினார். நிறைவாக சிறப்பாக செயல்பட்ட மாணவர்களுக்கு அருட்சகோதரி அல்போன்சா பரிசு வழங்கினார்.
Puducherry மாநிலத்தில் புகழ்பெற்ற திருக்காஞ்சியில் 108 அடி உயர சதாசிவமூர்த்தி திருப்பணியானது சிறப்பான முறையில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. முன்தினம் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு 1001 தீபங்கள் ஏற்றப்பட்டது. இதில் பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டு தீபத்தினை கண்டுகளித்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து தீப திருவிழாவில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது. விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக அதிகாரி சரவணன், தலைமை அர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் செய்து வருகின்றனர்.
காசிக்கு வீசம் மிகுந்த அற்புதமான திருக்காஞ்சியில் 108 அடி உயர சதாசிவமூர்த்தியினுடைய திருப்பணியாகப்பட்டது சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. 27 நட்சத்திர ஆலயங்கள், 12 ராசி ஆலயங்கள், 9 கிரக ஆலயங்கள், மேலும் சதாசிவமூர்த்தி மனோன்மணி ஆகிய அனைத்து சன்னதிகளும் உள்ளடக்கிய அற்புதமாக கஷேத்திரமாக இந்த திருப்பணி நடைபெற்று வருகின்றது. இன்று கார்த்திகை தீப நன்னாளிலே சுமார் 1001 தீபங்கள் இந்த ஆலயத்திலே ஏற்றப்பட்டு வர பக்தர்கள் எல்லாம் அந்த தீபத்தை தரிசனம் செய்து சதாசிவமூர்த்தியினுடைய திருவருள் பெருங்கருணைக்கு பாத்திரமாகியிருந்தார்கள். இந்த திருப்பணியினை சிவ ஆகம முறைப்படியும் மாண்புமிகு வேளாண் துறை அமைச்சருடைய சீரிய மேற்பார்வையிலும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது.
மறைந்த தமிழக முன்னாள் முதலமைச்சர் புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் 9ஆம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு Puducherry ராவுத்தன்குப்பம் பகுதியில் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி சார்பாக காலை உணவு வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. மாநிலங்களவை உறுப்பினர் மற்றும் முன்னாள் அமைச்சர் CV சண்முகத்தின் வழிகாட்டுதலிலும் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணியின் ஆலோசனையின்படி மாவட்ட எம்ஜிஆர் இளைஞரணி இணை செயலாளர் சதீஷ் ஏற்பாட்டில் இந்த சேவை நிகழ்வு நடைபெற்றது. ஒன்றிய செயலாளர் சதீஷ்குமார் முன்னிலையில் ராவுத்தன்குப்பம் ஹெமரிக்ஸ் கிராமிய நிலையத்தில் பொதுமக்களுக்கு காலை உணவு வழங்கப்பட்டது. அலங்கரிக்கப்பட்ட ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் அம்மா பேரவை ஒன்றிய செயலாளர் வீரப்பன், எம்ஜிஆர் மன்றம் ஒன்றிய செயலாளர் குணசேகரன், விவசாய அணி ஒன்றிய செயலாளர் கார்த்திகேயன், ஒன்றிய கவுன்சிலர் பிரகாஷ், புதூர் கிளை செயலாளர் வைத்தி, ஜவஹர் நகர் கிளை செயலாளர் மோகன், மாணவரணி துணை செயலாளர் ஜெயபீம், அம்மா பேரவை துணை செயலாளர் எழில்முருகன் உள்ளிட்ட பல்வேறு அணி நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். Puducherry யில் சமீப காலமாக செல்போனில் தொடர்பு கொள்ளும் நபர் Puducherry யில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் மக்கள் பணி செய்து வருகிறார். அப்பணி பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்ற வகையில் கருத்துக்கள் கேட்கப்பட்டு அழைப்புகள் வருகிறது. இதற்கு பல்வேறு தரப்பினர் எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இந்நிலையில் JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் தலைமையில் நிர்வாகிகள் இணை காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அந்த புகாரில் ஜோஸ் சார்லஸ் மார்டின் பெயரை பயன்படுத்தி வரும் அழைப்புகளுக்கும் தங்கள் மன்றத்திற்கும் சம்பந்தம் இல்லை, இந்த அழைப்புகள் வருவது சம்பந்தமாக கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தப்பட்டிருந்தது.
பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார், ஜோஸ் சார்லஸ் மார்டின் உத்தரவின் பேரில் Puducherry யில் போலி மருந்துகளை குறித்து மாநிலம் முழுவதும் போராட்டங்களை நடத்தி வருகிறோம். இதனை பொறுத்துக் கொள்ள முடியாதவர்கள் தங்களுக்கு அவப்பெயரை ஏற்படுத்த வேண்டும் என்ற வகையில் செல்போனில் தவறான அழைப்புகளில் பேசி வருகிறார்கள். அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தினார்.
அன்னோன் நம்பர்ஸ், சில ஸ்பேம் கால்ஸ் வந்து நிறைய பேருக்கு வந்து எங்களோட லீடரோட பேரை வந்து கலங்க வைக்கிற விதமாக இவர் நல்லவரா இல்லைன்னா உங்களுக்கு தெரியுமா, சில பேருக்கு வந்து கால்ஸ் வந்திருந்தது. அதுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு சொல்லிட்டு தான் இந்த இடத்துல வந்து தெரிவிக்கிறதுக்காக இன்னைக்கு வந்து சைபர் கிரைமுக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கிறோம்.
Puducherry சாரம் ஸ்ரீ முத்து விநாயகர், ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி, ஸ்ரீ நாகமுத்து மாரியம்மன் தேவஸ்தானத்தில் ஒவ்வொரு ஆண்டும் கார்த்திகை தீப திருவிழா விமர்சையாக கொண்டாடப்படுவது வழக்கம். அந்த வகையில் கார்த்திகை தீப திருவிழா விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாரதனை காண்பிக்கப்பட்டது. மேலும் ஆலய வளாகத்தில் விளக்குகள் ஏற்றப்பட்டு தொடர்ந்து ஆலயம் முன்பு சொக்கப்பனை ஏற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமியை வழிபட்டனர். பின்னர் திருவீதி உலா நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலய தனி அதிகாரி பொன் நீலகண்டன் உள்ளிட்ட நிர்வாகிகள் சிறப்பாக செய்திருந்தனர். மேலும் இப்பூஜையில் கலந்து கொண்ட அனைவருக்கும் பிரசாதம் வழங்கப்பட்டது.
Puducherry முத்தியால்பேட்டை மார்க்கெட் இரண்டாவது மாடியில் உள்ள தொங்கு ஸ்லாப் பகுதி சேதமடைந்து திறந்த வெளியில் பழம் விற்கும் பெண் வியாபாரி அருகே விழுந்தது. இதனால் மார்க்கெட்டில் வியாபாரம் செய்யும் பெண்கள் படுகாயமடைந்தனர். தகவல் அறிந்த தொகுதி திமுக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நந்தா சரவணன் உடனடியாக மார்க்கெட் பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்ட வியாபாரிகளிடம் கேட்டறிந்தார். பின்னர் மார்க்கெட் வியாபாரிகள் மார்க்கெட்டின் குறைகள் மற்றும் பாதுகாப்பு தொடர்பான பிரச்சினைகளை தெரிவித்தனர். இதன் பின்னர் நந்தா சரவணன் அனைத்து கடை வியாபாரிகளையும் அழைத்து Puducherry நகராட்சி ஆணையர் கந்தசாமியை சந்தித்து மனு அளித்தார். மனுவில் பழுதடைந்த பகுதிகளை உடனடியாக சீரமைக்க வேண்டும், கட்டண கழிப்பிடத்தில் கூடுதலான பணம் வசூலிப்பதை நிறுத்த வேண்டும், மார்க்கெட்டில் திருட்டை தடுக்க கூடுதல் காவலர்களை நியமித்து பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். மனுவை பெற்றுக்கொண்ட நகராட்சி ஆணையர் போர்க்கால அடிப்படையில் இப்பணிகளை விரைந்து மேற்கொள்வதாக உறுதியளித்தார். இந்நிகழ்வில் தொகுதி திமுக அவைத் தலைவர் எழிலன், தொகுதி செயலாளர் சௌரிராஜன், பாபு, பிரகாஷ், சந்துரு, பாஸ்கர், ஜீவா மற்றும் மார்க்கெட் வியாபாரிகள் கலந்து கொண்டனர்.
அதை எடுத்துருவோம்.
அது உடனடியாக செய்ய வேண்டியது தான் முக்கியமான கோரிக்கை சார். ரெண்டாவது வந்து முக்கியமாக இவங்க என்ன சொல்கிறாங்கனாக்கா, அங்கே வந்து அந்த டாய்லெட் வந்து நீங்கள் கான்ட்ராக்ட் கொடுத்துருக்கீங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு ஆளுக்கிட்ட 20 ரூபா 20 ரூபான்னு வாங்குறாங்க.
ம். ம். ம்.
அது சட்டப்படி தப்பு. நீங்கள் ஒரு நிர்ணயிச்சிருக்கீங்க இல்லையா, ஒரு ரேட்டு, அதுதானே வாங்கணும்.
ம்.
இப்போ இவங்க வியாபாரிகள் தான் முக்கியமாக பயன்படுத்துகிறவங்களே, அதுக்கான ரேட் அதிகமாக வாங்குறது வந்து கண்ட்ரோல் பண்ணி உடனடியாக சரி பண்ணி.
அதுதான் வாங்கணும். ம்.
குருமாம்பேட் பகுதியில் அமைந்துள்ள ஸ்ரீ யோக மாயா லலிதாம்பிகை மற்றும் ஸ்ரீ மகா சாம்ராஜ்ய லலிதாம்பிகை திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ லலிதா மகா யாகம் நடைபெற்றது. தொடர்ந்து சுவாமிக்கு பால், தயிர், சந்தனம், திருநீர், திருமஞ்சனம், குங்குமம் உள்ளிட்ட பல்வேறு வாசனை திரவியங்கள் கொண்டு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் வைக்கப்பட்ட கலச நீரால் அம்மனுக்கு அபிஷேகம் செய்யப்பட்டு அலங்கரிக்கப்பட்ட உற்சவருக்கு தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. இதில் பக்தர்கள் கலந்து கொண்டு அம்மனை வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாகி மகேஸ்வர சாஸ்திரிகள் மற்றும் பக்தர்கள் செய்திருந்தனர். மறைந்த தமிழக முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் நினைவு நாளை முன்னிட்டு நெல்லித்தோப்பு தொகுதி அதிமுக சார்பில் நகர மாவட்ட செயலாளர் அன்பழகன், கழக நிர்வாகி சிவாலய இளங்கோவன் முன்னிலையில் தொகுதி கழக செயலாளர் கணேஷ் தலைமையில் முன்னாள் தமிழக ஓய்வு பெற்ற டிஎஸ்பி, சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் ரத்தினவேல் ஆகியோர் கலந்து கொண்டு அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த ஜெயலலிதாவின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மற்றும் நெல்லித்தோப்பு தொகுதி சாலையில் சாரம் மார்க்கெட் சந்திப்பில் மற்றும் பெரியார் நகரில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுக்குழு உறுப்பினர் ஜெயந்தி கிருஷ்ணசாமி, துணை செயலாளர் சண்முகம், கழக அவைத் தலைவர் சங்கர், மண்ணாங்கட்டி, ஆரோக்கியராஜ் உட்பட பலர் கலந்து கொண்டனர். உலக நன்மை, இயற்கை சீற்றங்களிலிருந்து மக்களை பாதுகாக்கவும் மழை பொழிந்து விவசாயம் செழிக்க வேண்டி பஞ்சபூதங்களை வணங்குகின்ற வகையில் சுமங்கலி பெண்கள் தீபமேற்றி வணங்கும் கங்கா ஆரத்தி நிகழ்வு கடந்த 4 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் 5ஆம் ஆண்டாக அலங்கரிக்கப்பட்ட விநாயகர், முருகன் ஆகிய சுவாமிகள் மணக்குள விநாயகர் கோவிலிலிருந்து வீதி உலாவாக சென்று Puducherry கடற்கரையில் கங்கா ஆரத்தி நிகழ்வு நடைபெற்றது. இந்நிகழ்வில் 7 குழந்தைகளை சப்த கன்னிகளாக பாவித்து பாத பூஜை செய்தும் 27 சுமங்கலி பெண்களை நட்சத்திரமாக பாவித்து தீபமேற்றி ஆராதனை செய்யப்பட்டது. இதில் கலந்து கொண்ட சிவாச்சாரியர்கள் சிவவாத்தியங்கள் முழங்க சுமங்கலி பெண்களுக்கு ஆரத்தி எடுத்து பஞ்சபூதங்களை வணங்கினர். இதில் Puducherry மட்டுமின்றி சுற்றுப்புறங்களில் இருந்து ஏராளமான சிவனடியார்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு தரிசனம் செய்தனர். தொடர்ந்து பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது.
சின்ன குழந்தைங்களை சப்தக்கன்னிகளா பாவிச்சு அவங்களுக்கு பாத பூஜை பண்ணி 27 சுமங்கலி பெண்களை நட்சத்திரமா பாவிச்சு அவங்களுக்கு 27 தீபங்கள் கொடுத்து இந்த 27 தீபம் சப்தக்கன்னிகள் சந்திரன் இவங்களை சாட்சியா வச்சு கடலுக்கு நம்ம ஆரத்தி பண்ண போறோம். இந்த நிகழ்வை கடந்த 51 மாதமா மகா சமுத்திர ஆரத்தி குழு சார்பாக நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கோம்.
காரைக்காலை சேர்ந்த கீழக்காசக்குடி பகுதியில் மழையால் பாதிக்கப்பட்ட பொதுமக்களுக்கு JCM மக்கள் மன்றம் வடக்கு கிளை தொகுதி தலைவர் முருகானந்தம் சார்லஸ் மார்டின் அறிவுறுத்தலின்படி பாதிக்கப்பட்ட குடும்பங்களின் குறைகளை கேட்டறிந்தார். பின்னர் மழை காரணமாக அவதிப்படும் மக்களுக்கு உடனடியாக நிவாரணமாக அத்தியாவசிய மளிகைப் பொருட்கள் வழங்கப்பட்டன. மேலும் மக்களின் பிரச்சினைகள் தொடர்பாக நிரந்தர தீர்வுகள் காணப்படும் வகையில் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என தெரிவித்தார்.
கண்டமங்கலம் பாக்கம் கூற்றோடு பகுதியில் முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் 9ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. தெற்கு ஒன்றிய அதிமுக செயலாளர் ராமதாஸ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு மெழுகுவர்த்தி ஏந்தி மௌன ஊர்வலத்தில் இணைந்தார். தொடர்ந்து அலங்கரிக்கப்பட்டு வைக்கப்பட்டிருந்த ஜெயலலிதாவின் திருவுருவ சிலைக்கு கற்பூர தீபமேற்றி அனைவரும் மௌனாஞ்சலி செலுத்தினர். பின்னர் அப்பகுதி மக்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனையடுத்து ரெட்டியார்பாளையத்தை சேர்ந்த தடகள வீராங்கனை அனிதா மாவட்ட அளவில் 2ஆம் இடம் பெற்று மாநில தேர்வு போட்டிக்கு தகுதி பெற்றதை முன்னிட்டு ஜெயலலிதா திருவுருவப் படத்திடம் ஆசிர்வாதம் பெற்றார். அவர் மாநில அளவில் சிறந்த சாதனை படைத்து வீரமங்கையாக திகழ வேண்டும் என வாழ்த்துக்களை வானூர் சட்டமன்ற உறுப்பினர் சக்கரபாணி தெரிவித்தார். நிகழ்வில் ராமதாஸ், மண்டகப்பட்டு கிளை செயலாளர் செல்வம் உள்ளிட்ட பல்வேறு அதிமுக நிர்வாகிகள் பெருமளவில் கலந்து கொண்டனர். Puducherry மாநில மக்கள் முன்னேற்றக் கழக தலைவர் பேராசிரியர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள செய்தியில், இந்தியா முழுவதும் அறிவுலக மேதை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் நினைவு நாளை கொண்டாடும் தருணத்தில் கழகம் அவருக்கு நெஞ்சார்ந்த புகழஞ்சலியை சமர்ப்பிப்பதாக தெரிவித்தார். அவர் கூறியதாவது: தனி மனிதன் கடுமையான உழைப்பாலும் நேர்மையான சிந்தனையாலும் உலகின் சிறந்த தலைவர்களில் ஒருவராக உயர முடியும் என்பதை டாக்டர் அம்பேத்கர் சாதித்தார். சமூக சிற்பி, பொருளாதார நிபுணர், தத்துவ ஞானி, கல்வியாளர், பேராசிரியர், வழக்குரைஞர் ஆகிய பல பெருமைகளுக்கு சொந்தக்காரர். இந்தியாவை பிரிட்டிஷ் ஆட்சியிலிருந்து விடுவிக்க மகாத்மா காந்தியின் வெள்ளையனே வெளியேறு முழக்கத்திற்கு அடித்தளம் அமைத்தவர் அம்பேத்கர். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் தந்தையும் சமூக பொருளாதார கல்வி வளர்ச்சியின் முக்கிய தூண்களில் ஒருவர். சமமற்றவர்களுக்கு சமமான அணுகுமுறையை ஏற்படுத்தி சமூக நீதி பரப்பினார். Puducherry முன்னேற்றக் கழகம் இதனை நினைவு கூறி இந்திய அரசும் மத்திய அரசும் அவரது கொள்கைகளை பின்பற்றி சமத்துவம், சகோதரத்துவம், மத நல்லிணக்கம், மேம்பாடு, அரசியல் கூட்டாட்சி ஏற்படுத்த வேண்டும் என அறிவுறுத்தியுள்ளார்.
வில்லியனூர் கூடப்பாக்கத்தில் உள்ள அருள்மிகு மலையரசி அம்மை உடனுறை திருக்கூடல் பாகன் கைலைநாதர் திருக்கோவிலில் கார்த்திகை மாத பௌர்ணமி விழா வெகு சிறப்பாக நடைபெற்றது. விழாவை முன்னிட்டு திருவாசகம் முற்றோதல் நடைபெற்றது. Puducherry சம்ஸ்கார் பாரதி மற்றும் ACT படைப்பாளர் குழுவின் ஏற்பாட்டில் 63 நாயன்மார்கள் நாடகத் தொடரின் 4வது நாடகமாக இளையான்குடி மாற நாயனார் நாடகம் மேடையேற்றப்பட்டது. தொடர்ந்து பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. அம்மையப்பர் கலச வழிபாட்டில் பெண்கள் முன்னின்று வழிபாடு நடத்தினர். பால், தயிர், இளநீர் உள்ளிட்ட திரவியங்களால் அபிஷேகம் செய்யப்பட்டு தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டது. தொடர்ந்து திரு சிவஞானியார் சின்ன கைலாய வரலாறு சொற்பொழிவு நடைபெற்றது. விழாவிற்கான ஏற்பாடுகளை சிவ அம்மையப்பர் அறக்கட்டளை நிறுவனர் அருணாச்சல சுவாமி, ஆலய ஊழியர்கள் மற்றும் கூடப்பாக்கம் பொதுமக்கள் செய்திருந்தனர். Puducherry யில் அதிகரித்து வரும் கஞ்சா விற்பனையை தடுக்கும் வகையில் ஆபரேஷன் விடியல் திட்டத்தின் கீழ் தெற்கு பகுதி காவல் கண்காணிப்பாளர் ஜிந்தா கோதண்டராமன் உத்தரவின்படி உதவி ஆய்வாளர் முருகானந்தம் தலைமையிலான தனிப்படை அரியாங்குப்பம் பகுதியில் ரோந்து பணியில் ஈடுபட்டது. அப்பொழுது DIC மைதானம் அருகில் சந்தேகத்திற்கு இடமாக பாலித்தீன் பைகளுடன் இருந்த 6 வாலிபர்களை சோதனை செய்தபோது 736 கிராம் கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டது. விசாரணையில் திருவண்ணாமலையில் அடையாளம் தெரியாத நபரிடமிருந்து கஞ்சா வாங்கி அரியாங்குப்பம் பகுதியில் இளைஞர்கள் மற்றும் பள்ளி மாணவர்களுக்கு விற்பனை செய்ததாக கூறினர். காவல்துறையினர் 5 செல்போன்கள், ஒரு இருசக்கர வாகனமுடன் அவர்களை கைது செய்து வழக்கு பதிவு செய்து சிறையில் அடைத்தனர். திண்டிவனம் ரெட்டனை கிராமம் அருள்மிகு ஸ்ரீ வெண்ணியம்மன் ஆலய கார்த்திகை மாத பௌர்ணமியை முன்னிட்டு ஸ்ரீ அர்த்தநாரீஸ்வரர் அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட உற்சவர் வெண்ணியம்மனுக்கு கற்பூர ஆரத்தி காண்பிக்கப்பட்டு தேரில் கோவில் உட்பிரகாரம் வலம் வரும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து ஊஞ்சலில் காட்சியளித்த வெண்ணியம்மனுக்கு கும்ப தீபம், அடுக்கு தீபம், பஞ்சமுக தீபாராதனை ஆகியவை காண்பிக்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
மக்கள் கணக்கெடுப்புடன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பல்வேறு கட்சியினர் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் Puducherry யிலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என பல்வேறு சமூக அமைப்புகளை சேர்ந்த 100க்கும் மேற்பட்டோர் வழுதாவூர் சாலையில் உள்ள மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் எதிரே கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். சிறிய மாநிலமான Puducherry யில் ஏன் இன்னும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கவில்லை என்றும், ஜாதிவாரி கணக்கெடுப்பு சமூக நீதியின் அடித்தளம், சமூக நீதிக்கான உரிமை என முழக்கங்கள் எழுப்பினர்.
இந்த 15 லட்சம் மக்கள் வாழக்கூடிய 10 கொம்யூனும் 5 நகராட்சியும் 482 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட Puducherry யில் சாதிவாரி கணக்கெடுப்பு என்பது சாதாரணமாக நடத்தலாம், 10 நாட்களில் நடத்தலாம். இதை நடத்தினால்தான் கல்வி வேலைவாய்ப்புகளில் இடஒதுக்கீடை பெற முடியும். ஆகவே இதை செய்யாத Puducherry அரசையும் இதற்கு ஒத்துழைப்பு தராத மத்திய அரசையும் கண்டித்து ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் மக்கள் வாழ்வுரிமை இயக்கம் ஒருங்கிணைந்திருந்தது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.